ஈரானை விட்டு உடனே ஓடுங்க, இந்தியர்களுக்கு மத்திய அரசு போட்ட அதிரடி உத்தரவு. எந்த நேரமும் போர் வெடிக்கலாம். 2000 பேர் உயிரிழப்பு. உங்க உறவினர்கள் யாராவது அங்க இருக்காங்களா? உடனே இந்த வீடியோவா உங்களுக்கு அனுப்புங்க. ஈரான் இப்போ ஒரு போர்க்களமா மாறிடுச்சு. பொருளாதார வீழ்ச்சி, விலைவாசி உயர்வுன்னு மக்கள் வீதிக்கு வந்து போராடுறாங்க. ஆனா கொடுமை என்னன்னா, போராட்டத்தை ஒடுக்க அரசு வன்முறையை கையில் எடுத்திருக்கு. இதுவரைக்கும் 2000க்கும் அதிகமானவங்க கொல்லப்பட்டதா அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கு. இணைய சேவை முழுசா முடக்கப்பட்டிருக்கு. உலகத்திலிருந்து ஈரான் துண்டிக்கப்பட்டிருக்கு. இதனால தான் இந்திய வெளியுறவுத்துறை உடனே வெளியேறுங்கள்னு வார்னிங் கொடுத்திருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து போன பல ஆயிரம் பேர் அங்க சிக்கியிருக்காங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உங்களுக்கு உதவி வருதுன்னு சொன்னது ஈரான் அரச இன்னும் கோவப்படுத்திருக்கு. அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்த போறதா தகவல்கள் கசியுது. ஈரான் பதிலடி கொடுத்தா அது உலகப்போர் ரேஞ்சுக்கு போகும். உயிரோட இருக்கணும்னா கிளம்புங்க. இதுதான் இப்போதைய ஒரே மெசேஜ். உலக அமைதிக்கே இது ஒரு பெரிய சவாலா மாறிட்டு இருக்கு. மத்திய அரசு அடுத்த கட்டமா மீட்பு விமானங்களை அனுப்பவும் தயாரா இருக்காங்க. இந்த சூழல்ல அமெரிக்கா தலையிடுவது சரியா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. விவரம் தெரியாம அங்க இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா ஈரானை விட்டு உடனே ஓடுங்கன்னு சொல்லியாச்சு.